ஸ்ரீ ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவால் மைசூர்ல பிறந்தவர். அவங்க அப்பா ஸ்ரீ லிங்கராயர் மைசூர் அரசவையில் அமைச்சராகவும் சாஸ்திரங்களில் அறிஞராகவும் சிவ பக்தராகவும் இருந்தவர். ஸ்ரீதர ஐயாவால் சின்ன வயசுலேயே வேதத்தையும் சாஸ்திரங்களையும் படிக்க ஆரம்பிச்சிட்டார். லக்ஷ்மிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்க அப்பா காலமானதுக்கப்புறம் மைசூர் மகாராஜா அவருக்கு திவான் பதவியை தந்தார். ஆனால் இவர் அதை வேண்டான்னு சொல்லிட்டு பக்தியில் ஆழ்ந்து ஈடுபடணுங்கிறதுக்காக மைசூரை விட்டு கிளம்பினார். நிறைய ஸ்தலங்களுக்கு போனார். திருச்சிக்கு வந்தார். கொஞ்ச நாள் அங்கே தங்கினார். இறைவனை கும்பிடுவார். வேத சாஸ்திர புராணங்களை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பார். உஞ்சி விருத்தி எடுத்து எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். கிருஷ்ணரை புகழ்ந்து ஸ்ரீ கிருஷ்ண துவாதச மஞ்சரியை இயற்றினார். ஒரு வயசான பிராமண தம்பதிகளோட குழந்தைய மீண்டும் உயிர்ப்பிக்க சிவபெருமான புகழ்ந்து தாராவளின்னு ஒரு ஸ்தோத்திரத்தை இயற்றி பாடி உயிர்ப்பிச்சார். மன்னனும் மக்களும் அவர் அவங்க கூட இருக்கிறத பெரிய பாக்கியமா நினைச்சாங்க. அவர் மேல இருந்த அன்பும் மதிப்பும் அதிகரிச்சுது. இந்த பிணைப்பு தன்னோட இறை வழிபாட்டுக்கும் நாம சங்கீர்த்தனத்துக்கும் தடைன்னு நினைச்சு திரும்பியும் ஸ்தல யாத்திரையை தொடங்கினார். தஞ்சாவூர் வந்தார். தனிமையில தன் ஆன்மீக பயணத்தை தொடர நினைச்சு காவேரி கரையோரம் இருக்க திருவசநல்லூர்ல குடியேறினார். வேத விற்பன்னர்களை ஆதரிக்கிறதுக்காகவே தஞ்சாவூர் மன்னர் அந்த ஊர்ல நிறைய பணிகளை செஞ்சிருந்தார். ஸ்ரீ ஐயாவாள் அங்க குடியேறின கொஞ்ச நாள்லயே அவர் அறிவாற்றலுக்காகவும் பக்திக்காகவும் மக்கள் அவரை மதிக்க ஆரம்பிச்சாங்க. அரசு நிர்வாக பணிகளுக்காகவும் அரசர் அவர்கிட்ட அடிக்கடி கலந்து ஆலோசிப்பார். அரசர் அவரை திவானா நியமிச்சார். சமஸ்கிருத அகராதி பதமணி மஞ்சரியை இயற்றினார் ஐயாவாள். அரசர் மேல இருந்த அன்புனால அரசரோட வாழ்க்கை குறிப்பான ஷாகேந்திர விலாசத்தை எழுதினார். அரசர் அன்பு இருந்தும் இறைவன் மேல உள்ள பக்தி இவரை ஈர்த்தது. திவான் பதவியை துறந்தார். தன்னை முழுமையா இறை வழிபாட்டில் ஈடுபடுத்திக்கிட்டார். பல நூல்களை எழுதினார். எல்லா உயிர்கள்லையும் இறைவனை பார்த்தார். அவங்களுக்குள்ள பாகுபாடு பார்க்க மாட்டார். திருவிசநல்லூர்ல இருந்து தினம் காவிரியை கடந்து போய் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை கும்பிட்டு வருவார். அர்த்தஜாம பூஜையையும் பார்ப்பார். நாளடைவில் மகாலிங்க சுவாமியோட பிரசாதம் சாப்பிடாம அவர் சாப்பாடு சாப்பிடுறது இல்லைங்கிற நிலைக்கு வந்தார். ஒரு நாள் பயங்கரமான புயல் மழை. காவேரியில வெள்ளம் கரை புரண்டு ஓடிட்டு இருந்தது. திருவிசநல்லூர்லேருந்து காவிரியை கடந்து அவரால் திருவிடைமருதூருக்கு போய் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க முடியல. அதனால அன்னைக்கு முழுசா அவர் சாப்பிடவும் இல்லை. அன்னைக்கு ராத்திரி யாரோ கதவை தட்டினாங்கன்னு கதவை திறந்தார். வெளியில மகாலிங்க சுவாமி கோயில் அர்ச்சகர் நின்றுட்டு இருந்தார். மழையில நன் நனைஞ்சிட்டு வந்தாரேன்னு ஸ்ரீதர ஐயாவாலும் அவர் மனைவியும் அவருக்கு தலையை துவட்டிக்க துண்டும் மாத்தி கட்டிக்க வேஷ்டியும் கொடுத்தாங்க. அர்ச்சகர், நீங்க பிரசாதம் சாப்பிடாம சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களே, அதான் பிரசாதம் கொண்டு வந்தேன்னு சொன்னார். அதை கேட்டு பரவசப்பட்டு போன ஸ்ரீதர ஐயாவால் சிவாச்சாரியாரை ராத்திரி அவர் வீட்டிலேயே தங்க சொன்னார். அவருக்கு சாப்பாடு பரிமாறினாங்க. நல்ல பசின்னு சொன்னபடி சிவாச்சாரியார் நல்லா சாப்பிட்டார். ரொம்ப நேரம் ஆன்மீக விஷயங்களை பேசிட்டு இருந்துட்டு எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. விடிகாலையில ஸ்ரீதர ஐயாவால் எழுந்திருச்சு பக்கத்துல பார்த்தார். சிவாச்சாரியாரை காணோம். தவிச்சு போயிட்டார். கோவில் பூஜைக்கு நேரமாச்சுன்னு போயிட்டாரா? மழை விட்டிருந்தாலும் காவிரியில தண்ணி வடிஞ்சிருக்காதே, எப்படி தாண்டி போனாரோன்னு பல விதமா யோசிச்சு கவலைப்பட்டார். நேத்து அவர் எப்படி வந்திருப்பாருன்னு நாம யோசிக்கவே இல்லையேன்னு அவர் மனைவி சொன்னாங்க. பிரசாதம் கிடைச்ச சந்தோஷத்துல அதை அவங்க யோசிக்கவே இல்லை. வேகமா குளிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பினார். காவிரியில வெள்ளம் போகுமேன்னு மனைவி தடுத்தப்ப கூட மகாலிங்க சுவாமியை வழி நடத்துவார்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். வெள்ளத்துல தட்டு தடுமாறி நடந்து திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு போயிட்டார். சன்னதியில சிவாச்சாரியார் இருந்தார். ஸ்ரீதர ஐயாவால பார்த்து, பாவம் நீங்க நேத்து கோயிலுக்கு வராதால சாப்பிடாமையே இருந்திருப்பீங்களேன்னு கேட்டார். அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட ஸ்ரீதர ஐயாவால், நீங்க நேத்து ராத்திரி பிரசாதம் கொண்டு வந்தீங்களே, எங்க வீட்டுல சாப்பிட்டு படுத்தவங்க எப்போ கிளம்புனீங்கன்னு நானெல்லாம் கேட்கணும்னு சொன்னார். அதுக்கு சிவாச்சாரியார், நேத்து மழை பெஞ்சதால நான் கோயில்லையே தங்கிட்டேன், எது எங்கேயும் போகலைன்னு சொன்னார். சிவாச்சாரியாரா வந்தது இறைவன் தான் தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ரீதர ஐயாவால் மனமுருகி அவரை பார்த்து கும்பிட்டார். அவர் கொடுத்த வேஷ்டி சுவாமி மேலே இருக்கிறது பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டார். இது நடந்த கொஞ்ச நாள்ல ஒரு சிரார்த்த நாள், கார்த்திகை அமாவாசை திதி. சிரார்த்தத்துக்கு சமையல ஏற்பாடு பண்ணிட்டு காவிரியில குளிக்க போனார். குளிச்சுட்டு திரும்பி வர்றப்போ ஒரு ஏழை வயோதிகர் ஸ்ரீதர ஐயவாள் கிட்ட, சாமி ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ஏதாவது கொடுங்களேன்னு கேட்டார். ஐயாவால் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார். பசி மயக்கத்துல இருந்த அந்த ஏழைக்கு சிரார்த்த சாப்பாட்டை பரிமாறினார். ஸ்ரீதர ஐயாவாலோட புகழையும் மக்கள் அவர் மேல வச்சிருக்க மரியாதையும் பார்த்து பொறாமப்பட்ட சில பிராமணர்கள் அதை கண்டிச்சாங்க. சிரார்த்த சமையலை திதி கொடுக்குற அந்தணர்கள் மட்டும்தான் சாப்பிடணும், மீதமாகிறதையும் பசுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி கோபப்பட்டாங்க. சிரார்த்த சடங்குகள்ல பங்கேற்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஐயாவால் தான் எந்த தவறையும் செய்யலைன்னு உறுதியா நம்பினார். வேதத்திலிருந்தும் மற்ற சாஸ்திர நூல்கள்ல இருந்தும் மேற்கோள் காட்டினார். ஆனா பிராமணர்கள் கோபம் தணியல. சரி, நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். கங்கையில குளிக்கிறது ஒண்ணுதான் பிராயச்சித்தம்னு அந்த பிராமணர்கள் சொல்லிட்டாங்க. இது உடனே சாத்தியமில்லைன்னு ரொம்ப கவலைப்பட்டார் ஸ்ரீதர ஐயாவாள். கங்கை தன்னை கஷ்டத்திலிருந்து காப்பாத்தணும்னு மனம் உருகி கும்பிட்டு கங்காஷ்டகம் பாடினார். அவர் வீட்டு கிணறு பொங்க ஆரம்பிச்சது. அவர் பாடி முடிச்சதும் கிணத்துல இருந்து தண்ணி மேலே எழும்பி பொங்கி வழிஞ்சு ஊருக்குள்ள வெள்ளமா பெருக்கெடுத்து ஓடுச்சு. ஊரே அதை பார்த்து அதிசயப்பட்டது. சிரார்த்தத்துக்கு வந்த அந்தணர்கள் மகான் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க.
ஐயாவாள் கங்கை தனியனம்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டார். கங்கை அடங்கி அந்த கிணத்துக்குள்ளேயே நினைச்சு அதுக்கப்புறம் அந்தணர்கள் திதி கொடுத்தாங்க. ஐயாவாள் வாழ்ந்த வீடு இப்போ ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாள் மடமா மாற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கும் ஒவ்வொரு கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு மக்கள் அதிக அளவில் இங்கே வந்து இந்த புனித கிணத்துல குளிக்கிறாங்க. இந்த மகோத்சவம் பத்து நாள் இங்கே கொண்டாடப்படுது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சாம் வருஷம் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி பிறந்த ஐயாவாள் ஆயிரத்தி எழுநூத்தி இருபதாம் வருஷம் தன் உலக பணிகளை எல்லாம் முடிச்சுட்டு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி சன்னதியில இருக்க இறைவனோட இரண்டரை கலந்து இறைவனோட ஐக்கியமானார்.